தேங்காயும் வெங்காயம் மட்டும் இருக்குதாங்க. அப்போ கண்டிப்பாக இதை செஞ்சு பாருங்கள். அப்படி ஒரு ருசிங்க. செஞ்சு பார்த்துட்டு நீங்களே வியந்து போயிடுவீங்க. இவ்வளோ நாள் இது எங்கே போயிடுச்சு, இப்படி நமக்கு தெரியாமல் போயிடுச்சு அப்படின்னு. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதுக்காக நம்ம ஒரு கப் அளவு தேங்காய் எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கு பதிலாக நீங்கள் துருவுற தேங்காயும் எடுத்துக்கலாம், அல்லது கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய தேங்காயும் எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய தேங்காய் எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இப்போ நம்ம சின்ன வெங்காயம் ஒரு பத்துலேருந்து இருபது வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஒரு வேளை உங்ககிட்ட சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் ஒன்றே ஒன்று மட்டும் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன பீஸ் இஞ்சி சேர்த்துக்கிறேன். இஞ்சி ரொம்ப சேர்க்கக்கூடாது, சின்னதாக மட்டும் நம்ம சேர்த்தா போதும். அஞ்சுலேருந்து பத்து பூண்டு வரைக்கும் கூட நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடிலேருந்து ரெண்டு கைப்பிடி அளவுக்கு கூட கருவேப்பிலைகள் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலைகள் நம்ம எவ்வளோ சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு வாசனையும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்குங்க. இப்போது நம்ம இதில் தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. நார்மல் ஸ்பீடில் வச்சு சுற்றாமல் பல்ஸ் மோடில் போட்டு சுற்றி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ரெண்டு முறை சுற்றினாவே எல்லாம் நல்லா அரைஞ்சு வந்துடும் பாருங்கள். இப்படி நமக்கு அரைஞ்சு கிடைக்கணும். இதில் நம்ம தண்ணி கொஞ்சம் கூட சேர்க்கவும் கூடாது. இப்போது அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு காரம் சேர்த்துக்கிறேன். வரமிளகாய் சேர்த்துக்கிறது பதிலாக இந்த மாதிரி மிளகாத்தூள் சேர்த்திங்கன்னா நல்ல ஒரு கலர் கிடைக்கும். அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறோம். இப்போது சின்ன ஒரு எலுமிச்சப்பழ சைஸ் அளவுக்கு புளி, அதாவது கொஞ்சம் சேர்த்தா போதும். புளி நம்ம இதில் அதிகமாக சேர்க்கக்கூடாது. கொஞ்சம் சேர்த்துட்டு இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். இது நம்ம தண்ணி ஊற்றி பேஸ்ட்டாலாம் அரைக்கவும் கூடாது, ரொம்ப ஸ்பீடில் வச்சு சுற்றவும் கூடாது. பல்ஸ் மோடில் வச்சு இந்த மாதிரி சுற்றி எடுத்தாவே போதுங்க. இது செய்கிறது ரொம்ப ஈஸிங்க. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஷுவர் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம ஒரு கடாய் எடுத்துக்கலாம். இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக நம்ம ஜீரகம் சேர்த்துக்கணும். ஏற்கனவே நம்ம அரைக்கும் போது ஜீரகம் சேர்த்துக்கிறோம், அதனால் கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் ஜீரகம் சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலைகள் சேர்த்துக்கலாம். இது நல்லா பொட்டி வந்திருக்கு. நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கக்கூடிய அந்த தேங்காய் பேஸ்ட் இருக்கு இல்லைங்களா, அப்படியே இதில் சேர்த்துக்கலாங்க. இது கொஞ்சம் ஒட்டுன மாதிரி தான் இருக்கும் நம்ம இந்த மாதிரி சேர்க்கும்போது. ஏன்னா நம்ம வந்து வெங்காயம் சேர்த்துக்கிறதால அதில் இருக்கக்கூடிய தண்ணியும் சேர்ந்து இந்த மாதிரி நமக்கு அரைஞ்சு கிடைக்கும். இப்போ நம்ம தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இந்த எண்ணெயிலேயே இதை நம்ம ஒரு முறை வதக்கி எடுத்துக்கலாம். நம்ம எந்த அளவுக்கு கறிவேப்பிலை சேர்த்துக்கிறோமோ அந்த அளவுக்கு வாசனை நல்லா இருக்குங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் அதிகமாகவே நல்லா ஃப்ரெஷ்ஷான கறிவேப்பிலைகளாக பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம வதக்க ஆரம்பித்து ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. ரெண்டு நிமிஷத்துக்குள்ளேயே அதில் இருக்கக்கூடிய தண்ணி எல்லாம் ஓரளவுக்கு வற்றி போயிருக்குது பாருங்கள். இதை நம்ம அப்படியே கொஞ்ச நேரத்துக்கு லோ ஃப்ளேமில் விட்டு வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். ரெண்டு முட்டை எடுத்துக்கிறேன். நாட்டுக்கோழி முட்டையோ அல்லது கடையில் வாங்கியிருக்கக்கூடிய முட்டையை எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி கடையில் வாங்கியிருக்கக்கூடிய கோழி முட்டை தான் எடுத்துக்கிறேன். ரெண்டு முட்டையை நம்ம வந்து இதில் உடச்சி ஊற்றிக்கலாம்.
இப்படி நாம் முட்டை மட்டும்தான் சேர்க்கணும்னு கிடையாது. முட்டை பிடிக்காதவங்க கூட இருப்பாங்க. ஒருவேளை நீங்கள் முட்டை சாப்பிடாதவங்களாக இருந்தீங்கன்னா அதுக்கு வேற ஒன்று இருக்குது, அதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நம்ம இதில் கொஞ்சமாக மிளகு தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். தேவைக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கிறேன். கால் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துட்டு ஒரு ஃபோர்க் ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபோர்க் ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணும்போது இந்த மஞ்சக்கரு வெள்ளைக்கருலாம் நல்லா மிக்ஸ் ஆகி வரும். கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் இந்த மாதிரி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும் நமக்கு. ஏற்கனவே நம்ம கடாயில் வச்சுருந்தோம் இல்லைங்களா அந்த தேங்காய் பேஸ்ட்டு, அதெல்லாம் தண்ணி வற்றி போய் நல்லா பொறு பொருன்னு ஆயிருக்குது. கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் இருக்குது. அதே மாதிரி கொஞ்சம் கூட பச்சை வாடையும் இல்லாமல் நல்ல வாசனையோடு இருக்கும். நம்ம கரண்டியில் எடுத்து பார்க்கும்போதே தெரியும் நமக்கு இது நல்லா சூடாகி வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. இதில் நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம் கடைசியாக இதில் தேவையான அளவுக்கு உப்பு காரம் இருக்குதான்னு. ஒருவேளை உப்பு காரம் கம்மியாக இருந்துச்சுன்னா நீங்கள் கொஞ்சம் மிளகாய் தூள் உப்பு சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம இந்த மாதிரி பாத்திரத்தில் எடுத்து வைக்கும்போது இதில் கொஞ்சம் கூட பச்சை வாடையும் இருக்கக்கூடாது, கொஞ்சம் கூட தண்ணி தன்மையும் இருக்கக்கூடாதுங்க. இப்போ நான் இதே மாதிரி ஒரு பாத்திரத்தில் எல்லாத்தையுமே எடுத்து வச்சுட்டேன். இந்த அளவுக்கு வந்திருக்குது. இந்த பாத்திரம் நிரம்புற அளவுக்கு கூட நம்ம இதே மாதிரி செஞ்சு வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஒரு கடாய் எடுத்துக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சமையல் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கிறேன். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் கடுகு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலைகள் சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த முட்டை மிக்ஸ் இருக்கு இல்லைங்களா, அது வந்து இந்த மாதிரி இந்த கடாயில் ஊற்றிக்கலாம். முட்டை நல்லா வேகிறதுக்கு முன்னாடியே ஒரு கரண்டி வச்சு எல்லாத்தையும் இந்த மாதிரி நம்ம செஞ்சு விடணும். அப்போ தான் எல்லா முட்டையும் இந்த மாதிரி வெந்து பிரிஞ்சு வந்துடும் நமக்கு. நம்ம அப்படியே வச்சுட்டோன்னா ஆம்லேட் மாதிரி ஆகிடும். அதனால இந்த மாதிரி எல்லாத்தையும் பிரித்து விட்டுட்டு ஒரு கத்தியோ அல்லது ஒரு கரண்டியோ வச்சு இந்த மாதிரி தட்டி விட்டுட்டே இருங்க. எல்லாமே இந்த மாதிரி பொடி பொடியாக வர ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி செய்யும்போது பார்த்திங்கன்னா முட்டையோட ஸ்மெல் கொஞ்சம் கூட இருக்காது. இப்போது முட்டை நல்லா வெந்து வந்திருக்கு. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம முட்டையை எல்லாத்தையும் இந்த மாதிரி தனித்தனியாக பிரித்து விட்டுருக்கோம். ஏற்கனவே நம்ம செஞ்சு வச்சுருக்கக்கூடிய அந்த மசாலா இருக்கு இல்லைங்களா, இது நாம் மூணு மாதத்துக்கு மேலே வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சோம் அப்படின்னா மூணு மாதத்துக்கு மேலே வச்சுக்கலாம். அதுவே நீங்கள் வெளியில் வைக்கிறீங்க அப்படின்னா ஒரு மாதத்துக்கு மேலே கெட்டு போகாமல் இருக்குங்க. நாம் இதில் முட்டை போட்டு தான் செய்யணும்னு கிடையாது. முட்டை இல்லாமல் கூட செய்யலாம். அதாவது உங்ககிட்ட ஏதாவது ஒரு காய் இருந்தால் போதும். பீட்ரூட், கேரட், கத்திரிக்காய் இப்படி எந்த காய் இருந்தால் கூட நம்ம இந்த மாதிரி ஈஸியாக சட்டுன்னு செஞ்சிடலாம். எந்த காயும் இல்லைன்னா வெறுமனே சூடான சாதத்தில் நம்ம இப்போ செஞ்சுருக்கக்கூடிய அந்த தேங்காய் பொடி இருக்கு இல்லைங்களா, அது மட்டுமே வச்சு சாப்பிட்டா கூட ரொம்ப சுவையாக இருக்கும். அல்லது இதே மாதிரி ஏதாவது ஒரு காயை வதக்கிட்டு அதில் இந்த பவுடரை போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு கொடுத்து பாருங்கள், எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. சட்டுன்னு நம்ம ரெண்டே நிமிஷத்தில் லஞ்ச் கூட ரெடி பண்ணிடலாங்க. கடைசியாக டேஸ்ட் பண்ணும்போது உப்பு காரம் கொஞ்சம் கம்மியானதால் கொஞ்சம் மிளகாய் தூளும் கொஞ்சம் உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். அவ்வளோதான். நம்ம லஞ்ச் ரெடி பண்ணுறதுக்கெல்லாம் மணிக்கணக்காக நின்று வெயிட் பண்ணவே தேவையில்லை. இந்த சின்ன விஷயத்தை மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா டக்குன்னு ஒரு நிமிஷத்தில் கூட நம்மளால் லஞ்ச் ரெடி பண்ண முடியுங்க. ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். அதே சமயத்தில் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. உங்கள் குழந்தைங்களுக்கு முட்டை பிடிக்கும்னா கண்டிப்பாக இதே மாதிரி ஒரு முறை செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வந்து தனியாக பேச்சுலராக இருக்கிறீங்க அல்லது எங்கேயாவது வெளியூர் போகிறீங்க அப்படின்னா கூட சட்டுன்னு இதே மாதிரி ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போனீங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் அப்படின்னு எல்லாத்துக்குமே தொட்டுக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக இதை ஷேர் பண்ணி உங்களுக்கு கொஞ்சம் செஞ்சு கொடுக்க சொல்லுங்கள். பீர்க்கங்காயை இனி இப்படி செய்கிறதுக்கு தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இப்படி தாங்க செய்வீங்க. எப்போவுமே பீர்க்கங்காய் வாங்கிட்டு வந்து ஒரே மாதிரி செய்யாதீங்க. பீர்க்கங்காய் நல்ல சுவையுடைய ஒரு காய் தான். அதை வாங்கிட்டு வந்து நம்ம எப்போவுமே ஒரே மாதிரி செஞ்சு கொடுத்தா அதை டெய்லி சாப்பிட்றவங்க கூட சாப்பிடாம போயிடுவாங்க. ஆனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், கொஞ்சம் கூட வேஸ்ட் ஆகாமல் அப்படியே எல்லாத்தையுமே முழுங்கிடுவாங்க. இப்போ நம்ம இதுக்காக ஒரே ஒரு பீர்க்கங்காய் எடுத்துக்கலாம். பீர்க்கங்காய்க்கு மேலே இந்த மாதிரி லைன் லைனாக இருக்குது பாருங்கள், அது இந்த மாதிரி உரிச்சாவே வந்துடும். ஒரு கத்தி வச்சு இந்த மாதிரி அதை தேய்ச்சி விட்டோம்னா மேலே இருக்கக்கூடிய நார் மட்டும் தனியாக வரும் நமக்கு. இந்த மாதிரி தேய்ச்சி விடணும் பாருங்கள். ஒரு கத்தியோ அல்லது நீங்கள் ஒரு பீலர் வச்சு கூட எடுத்துக்கலாம். நான் வந்து கத்தி வச்சு இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுக்கிறேன். மேலே இருக்கக்கூடிய நார் மட்டும் நமக்கு செதஞ்சு வந்தால் போதும். சந்தேகமே இல்லைங்க, பீர்க்கங்காயை நீங்கள் இப்படி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் கூட வேஸ்ட்டும் ஆகாது, மிச்சமும் வராதுங்க. இப்போ மேலே இருக்கக்கூடிய அந்த தோல் மட்டும் நான் இந்த மாதிரி அதை கொஞ்சம் உரைச்சி எடுத்துட்டேன். இப்போ இதில் இருக்கக்கூடிய தோல் பார்த்திங்கன்னா நம்ம சீவி எடுக்கணும்னு கிடையாது. உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் வந்து சீவி எடுத்துக்கலாம். நான் இப்படியே தான் வச்சு செய்ய போகிறேன். இப்போ இந்த மாதிரி இதை வந்து கட் பண்ணி போட்டுட்டு நீள வாக்கில் கட் பண்ணி போடுங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸை நம்ம கத்தியில் கட் பண்ணும்போதே அதில் இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா நார் கூட நம்மளால் எடுக்க முடியும் பாருங்கள். இந்த மாதிரி சின்னதாக ஒரு கட்டு கொடுத்தாவே போதும். தெரியுதுல்ல உங்களுக்கு, அந்த நார் வந்து அப்படியே தனியாக வந்துடும் நமக்கு. அப்படி வரும்போது அதை உரித்து நம்ம வெளியே போட்டுடலாம். இப்படி எல்லா காயையும் மொத்தமாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். மேலே இருக்கக்கூடிய தோல் வச்சு நம்ம செஞ்சால் இன்னும் டேஸ்டியாக இருக்குங்க. அதுக்காக தான் அந்த தோலை நான் வந்து அப்படியே வச்சு செய்கிறேன். இப்போ எல்லா காயும் கட் பண்ணி வச்சுட்டோம். இப்போ நம்ம அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சமையல் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அரை ஸ்பூன் அளவுக்கு தனியாக சேர்த்துக்கிறேன். விதை தனியாக கால் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பு சேர்த்துக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் கடலை பருப்பும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி துவரம் பருப்பு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டேன். பத்துலேருந்து பதினஞ்சு பூண்டு சேர்த்துக்கலாங்க. இப்போது ஒரே ஒரு வரமிளகா சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு காரம் எக்ஸ்ட்ரா தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு முறை இந்த எண்ணெயிலேயே நம்ம இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் இந்த மாதிரி வறுத்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்ம சேர்த்துருக்கக்கூடிய பொருட்கள் வந்து நல்ல ஒரு வாசனை வர ஆரம்பிக்கும். ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வறுபடும் போது நம்ம சேர்த்துக்கக்கூடிய துவரம் பருப்போட நிறமும் கொஞ்சம் மாறுபடுங்க. ரொம்ப தீஞ்சு போகிற அளவுக்கெல்லாம் நம்ம வெயிட் பண்ணக்கூடாது. கொஞ்சம் நமக்கு நிறம் மாறி வந்தால் போதும். இப்போ ஓரளவுக்கு நிறம் மாறி இருக்குது பாருங்கள். நல்லா கொஞ்சம் பொரிஞ்சு வந்திருக்குது. இந்த டைமில் நம்ம இந்த மாதிரி இதை ஒதுக்கி வச்சிடலாம். ஓரமாக அதே கடாயில் வச்சுக்கிறேன். நீங்கள் சின்ன கடாய் பயன்படுத்துனீங்க அப்படின்னா அந்த பருப்பை அப்படியே வெளியே எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நான் வந்து ஓரம் கட்டி வச்சுட்டேன். இப்போது ஒரு சின்ன வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை இந்த மாதிரி இதை சேர்த்துக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய காய், அந்த பீர்க்கங்காய் முழுசாகவே நான் இதை வந்து சேர்த்துக்கிட்டேன்.
நம்ம சேர்த்துக்கக்கூடிய பீர்க்கங்காய் தண்ணீர் காய். இது நல்லா வதங்க வதங்க இது இருக்கக்கூடிய தண்ணி எல்லாம் வெளியே வந்துகிட்டே இருக்கும். அதனால் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி வதக்கி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் க்ளோஸ் பண்ணி விட்டிங்கன்னா காய் சட்டுன்னு வெந்துடும். அதே மாதிரி திரும்ப திரும்ப நம்ம எண்ணெய் ஊற்றணும்னு கிடையாது. இதுலேருந்து வரக்கூடிய அந்த தண்ணிலேயே இது நல்லா வெந்து வந்துடும். இப்போ கொஞ்சமாக உப்பு மட்டும் சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு மறுபடியும் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். காய் கொஞ்சம் சூடானதுக்கு அப்புறமா நம்ம ஓரமாக ஒதுக்கி வச்சுக்கக்கூடிய அந்த பருப்பையும் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் நமக்கு சூடாக இருக்குது. காயில் இருக்கக்கூடிய தண்ணியெல்லாம் வர ஆரம்பிச்சிடுச்சு. அதனால் இந்த பருப்பையும் நான் கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இப்போ நம்ம ஒரு நிமிஷத்துக்கு இந்த காயை க்ளோஸ் பண்ணி விட்டுடலாம். இது செய்கிறதும் ரொம்ப ஈஸிங்க. நமக்கு விட்ட ஒரே ஒரு பீர்க்கங்காய் மட்டும் இருந்தால் போதும். நம்ம காலையில் ஆறு மணிக்கு எந்திரிச்சா கூட சட்டுன்னு நம்ம இதை செஞ்சு கொடுத்துடலாம். இந்த ஒன்று மட்டும் இருந்தாவே போதும். சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி அப்படின்னு எல்லாத்துக்குமே செட் ஆகுங்க. இப்போ காய் நல்லா வெந்தாவே இந்த மாதிரி இருக்கும். நமக்கு எடுத்து பார்த்தாவே தெரியும் காய் நல்லா வெந்திருக்குதா அப்படின்னு. இப்போ காய் இந்த மாதிரி நல்லா மசிகிற அளவுக்கு வெந்து போயிருக்குது. இப்போ நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சுட்டு கொஞ்ச நேரத்துக்கு அப்படியே ஆற விட்டுட்டேன். இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுக்கக்கூடிய இந்த பொருட்கள் எல்லாத்தையுமே இதில் சேர்த்துக்கலாங்க. இப்போது இது வதக்கும் போது நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துருந்தோம். நீங்கள் சேர்த்துக்கல அப்படின்னா இந்த மாதிரி அரைக்கும் போது சேர்த்துக்கோங்க. இதில் நம்ம கொஞ்சமாக புளி சேர்த்துக்கணும். கொஞ்சம் லைட்டாக, அதாவது ஒரு சின்ன எலுமிச்சை பழ சைஸ், அதை விடையும் கம்மியாக தான் நம்ம புளி சேர்த்துக்கணும். இதில் நம்ம தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. இந்த காயிலேயே கொஞ்சம் தண்ணி இருக்கும், அதுவே போதுமானதாக இருக்கும் அரைஞ்சி வரதுக்கு. இப்போ இந்த மாதிரி அரைஞ்சிருக்குது. நான் அரைக்கும் போது தண்ணி எதுவுமே சேர்க்கலை. இந்த மாதிரி நமக்கு நல்லா திக்காக அரைஞ்சு கிடைக்கும் பாருங்கள். நம்ம சேர்த்துக்கக்கூடிய அந்த தோலெல்லாம் நம்ம கடிக்கும்போது கூட தெரியாது. ஏன்னா அது இருக்கிற இடமே தெரியாம நல்லா சூப்பராக அரைஞ்சி வந்திருக்குது. இது நமக்கு இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் இப்படி எல்லாத்துக்கூடயுமே பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா லஞ்சுக்கு தான் இதை துவையலாக அரைச்சிருக்கிறேன். ரொம்ப ஈஸியும் கூட. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அடுப்பு கிட்ட இருந்து தான் செஞ்சணும்னு கிடையாது. இந்த காயை அப்படியே போட்டுட்டு நீங்கள் வந்து கொஞ்ச நேரம் மூடி போட்டாவே போதும், காய் சூப்பராக வெந்து வந்துடும். அதுக்கப்புறமா நீங்கள் இந்த மாதிரி அரைச்சி எடுத்து பரிமாறினாவே போதுங்க. ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்குங்க. இந்த காய் பார்த்திங்கன்னா அதிகமாக சுகர் நோய் இருக்கிறவங்கெல்லாம் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு காய். இந்த காயை இந்த மாதிரி தோலோடு சமைச்சு கொடுத்தோம்னா இன்னும் நல்லது. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.